கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்றைய காலை வேளையிலே பிரயாணம் என்ற செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் எலியாவை பார்த்து சொன்னார், எலியாவே, நீ ஒளிந்து கொண்டிருந்தது போதும், நீ போ, ஆகாப்புக்கு உன்னை காண்பி, உன்னை கொண்டு நான் பெரிய காரியங்களை செய்ய போகிறேன். எலியா 3 வருடம் தனிமையில் தேவனோடு பேசிக்கொண்டு கேரீத் ஆற்றங்கரையிலும் விதவையின் வீட்டிலும் தனித்து தேவ சமூகத்தில் உட்கார்ந்திருந்தான். இது ஒரு நீண்ட கால தனிமையின் பிரயாணம். இந்த வேளையில் தேவன் அவனை அடுத்த ஸ்டெப்புக்கு ஏறும்படி அவனை உருவாக்கினார். இதுபோல் தனிமையில் புதிய ஏற்பாட்டு காலத்தில் ஒரு மனிதன் இருந்தான். அவன்தான் யோவான். பத்மோ தீவில் நாடு கடத்தப்பட்டு யாருடைய துணையும் இல்லாமல் தேவனுடைய பாதத்தில் உட்கார்ந்திருந்தான். பத்மோ தீவில் யோவானுக்கு தேவனும் தேவன்தான், வேறு யாரும் இல்லை. அந்த பத்மோ தீவில் தேவ சமூகத்தில் இருக்கும்போது அவன் சில காட்சிகளை காண்கிறான். கர்த்தருடைய நாளில் நான் ஆவிக்குள்ளானேன் என்று கூறி கர்த்தர் நடக்கப் போகிற காரியங்களை அங்கே அவனுக்கு வெளிப்படுத்தினார். அதுதான் கடைசி புத்தகமாகிய வெளிப்படுத்தின சுவிசேஷம். இந்த புத்தகத்தில் நடந்த காரியங்கள், நடக்கிற காரியங்கள், இனி நடக்க போகிற காரியங்களை தேவன் யோவானுக்கு வெளிப்படுத்தினார் என்று நாம் பார்க்கலாம். தேவன் எலியாவை பார்த்து, நீ இங்கே இருந்தது போதும், நீ போ, ஆகாப்புக்கு உன்னை காண்பி, உன்னை கொண்டு செய்ய போகிற காரியங்கள் அநேகம் உண்டு, நான் மழையை கட்டளையிடப் போகிறேன் என்று அந்த மதிகெட்ட ஆகாப்புக்கு சொல் என்றார். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்தில் எலியா தீர்க்கதரிசி மழை பெய்யாது என்று தேவனுடைய வார்த்தையின்படி வானத்தை அடைத்தான். 18ஆம் அதிகாரத்தில் மழை பெய்யும்படி வானத்தை திறக்கும்படி தேவன் கட்டளையிட்டார். இந்த அதிகாரத்தில் சில சவால்கள் ஆகாப்புக்கு முன்பாக தீர்க்கதரிசியாகிய எலியா விடுகிறான். பாகால் தெய்வமா இல்லை யெகோவா தெய்வமா நிரூபிக்க வேண்டிய பயங்கரமான சவால். இந்த ஆகாப் ராஜா ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்க வேண்டிய இஸ்ரவேல் கோத்திரத்தில் 7வது ராஜா, ஜீவனுள்ள தேவனை பற்றி நன்றாக தெரிந்தவன், எகிப்தில் தேவன் செய்த எல்லா அற்புதங்களையும் அறிந்தவன். ஆனால் அவன் மனைவியாகிய யேசபேலை திருப்திப்படுத்த விக்கிர தோப்புகளை உண்டாக்கி அதற்கு முன்னால் போய் நிற்கிறான். ஆகவே கர்த்தருடைய கோபத்திற்கு உள்ளானான். படைத்த தெய்வத்தை விட்டுவிட்டு படைப்புகளை வழிபட சென்று விட்டான். ஆகவே ஜீவனுள்ள தேவன் ஒருவர் உண்டு என்பதை ஆகாபுக்கும் அவன் மனைவியாகிய யேசபேலுக்கும் முன்பாக எலியா சவாலோடு நிற்கிறான்.
ஆகாபின் குடும்பம், பாகாலின் குடும்பங்கள், பாகாலின் தீர்க்கதரிசிகள், விக்கிரக தோப்பில் சாப்பிடுகிறவர்கள் மொத்தம் 850 பேருக்கு முன்பாக தேவ மனிதனாகிய எலியா தீர்க்கதரிசி தனித்து நின்று கொண்டு யார் உண்மையான தெய்வம் என்பதை நிரூபிக்கும்படி தேவனால் விடப்படுகிற சவால் இது. தேவ பிள்ளையே, பிசாசானவன் வெள்ளம் போல வரும்போது நீ ஜெபித்து விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டு நில்லுங்கள். இரட்சணியம் என்னும் தலைச்சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்து கொண்டு நில்லுங்கள். அப்பொழுது கர்த்தர் உனக்காக யுத்தம் செய்வார். எலியா சகல பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாக நின்று, நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள் என்று 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் பார்க்கலாம். எலியா ஜனங்களை நோக்கி, கர்த்தரின் தீர்க்கதரிசிகளில் மீந்திருக்கிறவன் நான் ஒருவன். பாகாலின் தீர்க்கதரிசிகளோ பந்தியில் சாப்பிடுகிறவர்கள் மொத்தம் 850 பேர். எலியா ஜனங்களை நோக்கி, 2 காளைகளை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். ஒரு காளையை நீங்கள் தெரிந்து கொண்டு அதை சந்து சந்தாக துண்டித்து நெருப்பு படாமல் விறகுகளின் மேல் அடுக்கப்பட கடவன். நான் மற்ற காளையை அப்படியே செய்து நெருப்பு படாமல் விறகுகளின் மேல் வைப்பேன். நீங்கள் உங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள், நான் என்னுடைய தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுவேன். அப்பொழுது அக்கினியினால் உத்தரவு அருளும் தெய்வமே தெய்வம் என்றான். அதற்கு ஜனங்கள் எல்லோரும் இது நல்ல வார்த்தை என்றார்கள். பாகாலின் தீர்க்கதரிசிகள் தாங்கள் ஒரு காளையை தெரிந்தெடுத்து மேல் சொல்லப்பட்டபடி ஆயத்தம் செய்து பலிபீடத்தின் மேல் வைத்து பாகாலை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆடினார்கள், பாடினார்கள், குதித்தார்கள், பாகாலை நோக்கி அபயமிட்டார்கள். பாகால் வரவே இல்லை. எலியா அவர்களை பார்த்து கிண்டல் பண்ணுகிறான். சில வேளை பாகால் தூங்கிக் கொண்டிருப்பான் அல்லது எங்காவது பயணம் செய்து சென்றிருப்பான் என்று பரிகாசம் பண்ணினான். பாகால் எந்த உத்தரவும் கொடுக்கவில்லை. எவ்வளவோ கூப்பிட்டும் பாகால் வரவில்லை. பாகாலின் தீர்க்கதரிசிகள் சோர்ந்து போய் உட்கார்ந்தார்கள். எலியா மத்தியான வேளையில் தன்னுடைய அந்திய பலிக்கு நேரம் வந்தபோது அவன் என்ன செய்தான் என்பதை அடுத்த தொடரில் கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.